Hello viewers, welcome back to Yamuna cooking. இன்றைக்கி நம்ம லாங் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மோட்டா சேவு தான். ரொம்ப சிம்பிளாக வீட்டில் ஈஸியாக செஞ்சிடலாம். ரெண்டு கப்பு மாவு போதும், அவ்வளோ சூப்பராக மொறு மொறுன்னு வரும். ஒரு கப்பு கடலை மாவு, ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் தண்ணியில் கரைச்சிருக்கோம், அந்த பெருங்காயம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஓமம் ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். சீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். தேவைக்கு உப்பு போட்டுக்கலாம். காரத்துக்கு தேவைக்கு வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அவங்கவுங்க காரத்துக்கு எவ்வளோ அது போட்டுக்குங்க. பசங்களுக்கு கொடுக்குறதுனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன் நான். இப்போ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பிஞ்ச் அளவு பேக்கிங் சோடா போட்டிருக்கேன் நான். அப்புறம் வந்து எண்ணெய் ஒரு பக்கம் காசிடணும். எண்ணெய் பக்கம் பொரிக்கிறதுக்கு நம்ம எண்ணெய் காசி வச்சிருப்போம்ல, அதுலேருந்து ஒரு குழிக்கரண்டியில் எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து தண்ணி ஊற்றி தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்க வேண்டியதான். நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசையணும். நம்ம வந்து சப்பாத்தி மாவு பதம்னா ரொம்ப டைட்டாக கல் மாதிரி பிசையக்கூடாது, சாஃப்ட் டோவாக பிசையணும். தண்ணி தெளித்து தெளித்து தான் பிசையணும். நம்ம முறுக்குக்கு பிசைகிறோம்ல அந்த மாதிரி இந்த மாதிரி சாஃப்டாக தான் பிசையணும். நம்ம பிசையும் போதே அந்த சாஃப்ட்னஸ் வரும். கோதுமை மாவு தான் நம்மளுக்கு டைட்டாக வரும். இல்லை இது கடலை மாவுன்றதுனால அந்த சாஃப்ட்னஸ் தான் வரும். அதே போல் முறுக்கு புழியிற வந்து சின்ன பிளேட்டு வந்து எது வேணுமோ உங்களுக்கு ஷேப் என்ன சைஸ் வேணுமோ அதை எடுத்துக்கோங்க ரெடியாக. இப்போ நான் மூணு மூணு ஓட்டை இருக்குது பார்த்தீங்கன்னா அதுதான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து அதை பால் பண்ணி அதில் போட்டுக்கலாம். ஆல்ரெடி எண்ணெய் நல்லா காய வச்சுட்டேன். இப்போ காஞ்ச எண்ணெயில் வந்து நம்ம கா புழிஞ்சிக்க வேண்டியதான். புழியும் போதே கையில் கட் பண்ணி கட் பண்ணி விட்டோன்னா க ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா உடைக்கணும். நம்ம பு பெருசாக புழிஞ்சோன்னா முறுக்கு மாதிரி உடைக்கணும். மோட்டா செய்யணும் நீட் நீட்டாக தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழுத்திட்டு அழுத்திட்டு கட் பண்ணிக்கணும். அழுத்திட்டு அழுத்திட்டு கட் பண்ணோன்னா மோட்டா சேவ் மாதிரி வரும். ஃபஸ்ட்டு ஒரு ஈடு போட்டாச்சு. போட்டு எடுத்த எடுத்துடலாம். அது வந்து கொஞ்சம் ல லைட் கலரில் இருக்கும்போதே எடுத்துருங்க. அப்போ தான் வந்து கொஞ்ச நேரம் ஆறுன பிறகு டார்க் கலரில் மாறிடும். இப்போ அடுத்த பேட்ச் போட்டுக்கிறேன். நம்ம ரெண்டு கப்பில் எவ்வளோ எவ்வளோ மோட்டா சேவ் வருது பாருங்கள். நம்ம வீட்டிலே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்நாக்ஸ் பசங்களுக்கு செய்துட்டோன்னா ஸ்கூலுக்கு வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு தேட தேவையில்லை. எப்போவுமே டெய்லியும் ஃப்ரூட்ஸ்னாலும் வந்து மூக்கால் அழுவாங்க. ஸோ வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செய்து கொடுத்தோன்னா நம்ம வந்து ஒரு தடவை செய்துட்டோன்னு வச்சுங்க, ரெண்டு மூணு வெரைட்டி ஆஃப் ஸ்நாக்ஸ் நம்ம வீட்டில் செய்துட்டோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதுவே கொஞ்சம் மாற்றி மாற்றி கொடுக்கலாம். வீட்டில் வந்துட்ட பிறகும் ஸ்கூல்லேருந்து வந்த பிறகும் கொஞ்சம் கப்பில் போட்டு கொடுத்தா சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ செகண்ட் பேட்சும் போட்டு எடுத்தாச்சு நான். இப்போ தேர்ட் பேட்ச் போட்டிருக்கேன்.
கொஞ்சம் கொஞ்சமாக நான் போட்டு போடுறதுனால மாவில் வந்து அதனால் வந்து லேட் ஆகுது. இதே நீங்கள் ஒரே ஃபுல் டம்ப் பண்ணிட்டீங்கன்னா, நான் போட்டிருக்க ஒரு ரெண்டு கப்பு மாவு வந்து ஃபுல் டம்ப் பண்ணி போட்டிங்கனாலே போடலாம். அது அந்த குழாயில் வந்து அடியில் மாட்டிக்கிறதுனால மாவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போடுறோம். இதுவே நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நம்ம வந்து காரமே மிளகாத்தூள் போடாமல் மிளகுத்தூள் போட்டு கூட போடலாம். கலர் லைட் கலராக தான் இருக்கும். ஆனால் வந்து மிளகாத்தூள் போட்டால் கொஞ்சம் கலர் வரும், அவ்வளோதான். பசங்க சாப்பிட்றாங்க, விரும்பி சாப்பிட்றாங்கன்னா கட் பண்ணிவிடுங்க. மிளகாத்தூள் கட் பண்ணிவிட்டு மிளகுத்தூள் போடுங்க, ரொம்ப நல்லது. அதுவும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம் இதை. இது கூடவே வந்து கறிவேப்பிலை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நான் இல்லாததுனால அதை எடுக்கலை, பண்ணலை நான். நீங்கள் அதே போல் கூட மொறு மொறு கறிவேப்பிலை இருந்துச்சுன்னா போட்டு வறுத்து அந்த பவுலில் போட்டு வச்சிட்டிங்கன்னா வாசமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு கருக்கு முறுக்குன்னு மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சி மோட்டா சேவு. பாருங்கள், பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள், மொறு மொறுன்னு இருக்குது. பார்க்கும்போதே அதை உடச்சி காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் போடும்போது சின்ன குழாயில் போட்டேன். அடுத்ததாக போடும்போது நான் கொஞ்சம் பெரிய ஓட்டையில் போட்டேன். ஏன்னா பெருசாக இருக்குது எப்படி இருக்கும்னு தெரியாது, சின்னது முறுக்கு மாதிரி வந்தது. ஸோ வந்து இதுதான் மோட்டா சேவ் மாதிரி இருக்கிறதுனால இது பெரிய குழாயில் போட்டேன், நான் பெரிய ஓட்டையில் போட்டேன். சூப்பராக வந்தது, நல்லா மொறு மொறுன்னு இருந்தது. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பற பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கண்டினியூவாக என் வீடியோஸை பார்க்க முடியும். பாய்.